காமராஜர் கக்கன் காலத்தில் கொண்டு வந்த திட்டம் போன்று பிரதமர் மோடி பல திட்டங்களை கொண்டு வருவதாக திண்டுக்கல் தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா தெரிவித்துள்ளார். காந்தி மார்க்கெட், செல்லாண்டியம்மன் கோவில் தெரு ஆகிய பகுதிகளில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய திலகபாமா, எதிர்க்கட்சியில் யார் பிரதமர் வேட்பாளர் என்றே தெரியவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கின்றார். இந்த ரெண்டு கட்சி கூட்டணிக்காரங்களும் எதிரில் நிக்கிறாங்களே, அவங்க யாரும் யார்கிட்ட போய் திட்டங்களை வாங்குறதுன்னு இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியல. இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியல. முப்பத்தெட்டு எம்பி வச்சிருந்தாங்க, இது வரைக்கும் இங்க தேவையான எந்த திட்டங்களையும் கொண்டு வந்து சேர்க்கவில்லை. நேற்று சச்சிதானந்தன் தனது பயணத்தில் பிரச்சாரத்தில் சொல்லிட்டு போறாரு, இது பொருந்தா கூட்டணி என்று. ஒண்ணும் இல்லைங்க, நாங்க எல்லாரும் ஒரு மனசா சேர்ந்து பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் தான் என்று சொல்றோம். அந்த இருபத்தாறு கட்சிகளோட கூட்டணி இருக்கே, அவங்கள ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க, எங்கள் பிரதமர் வேட்பாளர் இவர்தான் என்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.